எலும்பியல் மருத்துவம்ல நூறு சதவீதம் கட்டாயம் அறுவை சிகிச்சை தேவைப்படக்கூடிய எலும்பு முறிவுகள் இருக்கு.
சத்தியமா?
ஓயாமலாம் சத்தியம் பண்ண முடியாப்பா.
என்னதான் மாவு கட்டு போட்டாலும் இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ் காலத்துக்கும் ஒரு தொல்லையா இருக்கும். ஒன்று அந்த எலும்பு மாறி கூடும், இல்லாட்டி கூடாம போகலாம். நான் டாக்டர் டேனியல், உங்க ஆர்த்தோபீடிக் சர்ஜன். இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸை ஃப்ராக்சர்ஸ் ஆஃப் நெசசிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். குறிப்பாக சின்ன பசங்களுக்கு வரக்கூடிய சுப்ராகாண்டைலார் ஹியூமரஸ் ஃப்ராக்சர், இந்த இடத்துல எலும்பு விலகி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சர்ஜரி தேவைப்படுது. அதே மாதிரி வயசானவங்களுக்கு வரக்கூடிய நெக் ஆஃப் ஃபீமர் ஃப்ராக்சர், இந்த இடத்துல ஒரு எலும்பு முறிவு ஏற்படுது அப்படின்னா ஃபீமரோட தலைப்பகுதிக்கு ரத்த ஓட்டம் கம்மியாகி அழுகி போற சூழ்நிலை ஏற்படுது. ஓப்பன் ஃப்ராக்சர்ஸ், எலும்பு உடஞ்சு தசையை கிழிச்சிட்டு வெளியே தெரியும் போது. ஃப்ராக்சர் டிஸ்லொகேஷன், எலும்பு முறிவோட சேர்த்து மூட்டு பகுதி விலகும் போது. இன்ட்ரா ஆர்டிகுலர் ஃப்ராக்சர்ஸ், மூட்டு பகுதி கிட்ட ஒரு ஃப்ராக்சர் ஏற்படுது அப்படின்னா அந்த மூட்டு கோணல் மாணலா சேர வாய்ப்புகள் இருக்கு. ஃபியூச்சர்ல ஏர்லி ஆர்த்ரைட்டிஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. நம்ம முழங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய ரேடியஸ் அண்ட் அல்னா, இந்த எலும்புகள்ல எதனா ஒரு ஃப்ராக்சர் ஏற்படுது, குறிப்பாக மான்டேஜியா அண்ட் கேலியசி ஃப்ராக்சர், இந்த மாதிரி ஃப்ராக்சருக்கு கண்டிப்பா சர்ஜரி தேவைப்படுது. முதுகெலும்புல வரக்கூடிய அன்ஸ்டேபிள் ஸ்பைனல் ஃப்ராக்சர்ஸ், அதே மாதிரி லாங் போன்ஸ்ல மல்டிபிள் இடத்துல ஃப்ராக்சர் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஆப்ரேஷன் தேவைப்படுது. வேற எதனா ortho ரிலேட்டட் கண்டிஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.